நல்லபடியாக ஸ்கூலுக்கு போயிட்டேன் ஆனால் வந்து ஒரு நாலு மூணை முக்கால் நாலு மணிக்கு ஒரு ஃபோன் வந்தது டிரைவர் ஸ்கூல் டிரைவர் பேசுகிறேன் அப்படின்னு என்னன்னு கேட்டப்போ இந்த மாதிரி தம்பிக்கு தேனும் ஃபிக்ஸ் வந்துருச்சு உடனடியாக ஜிஹச் உடனே சிங்கமாக ஜிஹெச்சில் சேர்த்துருக்கோம் உடனடியாக வாங்க அப்படின்னு சொல்ல அவங்க வந்து இப்போ தான் ஒரு டெத்துக்கு போய்ட்டு வந்தோம் அந்த மாதிரி வந்து தம்பி சிங்கம் நினைக்கிறார் உடனே வர சொல்கிறோம்னு சொல்ல என் கூட பிறந்த தம்பி தான் வந்ததுமே தம்பி ரெண்டு பேரும் வந்து உடனடியாக பார்த்துருக்காங்க டிரைவர் மட்டும் நின்றிருக்காரு என்ன நடந்துச்சு என்ன அடிச்சு கேட்கும்போது வாயிலிருந்துலாம் ரத்தம் வந்திருக்கு என்னங்க ஃபிக்ஸ் வந்தால் ரத்தம் எப்படி வரும்னு கேட்டிருக்காங்க இல்லை ஃபிக்ஸ் வந்து தான் வந்து வந்த ஒன்று ஃபிக்ஸ் வந்துச்சு அதுக்கப்புறந்தான் இப்போ வந்து இப்போ ரத்தம் வந்துருக்குன்றதுக்காக டாக்டர் பார்த்துட்டு உயிரெலாம் அடங்கிடுச்சு அப்படின்றது இருக்காங்க ஐயோயோன்னு அழுதும் அழுகும்போது ஏன் என்ன எத்தனை எப்போ சரி நல்லதன சொல்லிட்டு வந்திருக்கோம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு இல்லை அப்படின்னா டாக்டர் சொல்லுறாரு அஞ்சு மணி நேரம் ஆச்சு இறந்தது இறந்தே அஞ்சு ஒரு உயிர் போய் அஞ்சு மணி நேரம் ஆயிடுச்சு அப்படின்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க உடனே பேரண்ட்ஸு ஊர்லேருந்து எல்லாருமே வந்து என்ன ஏதுன்னு இது வரைக்கும் போராட்டம் தான் இருக்குது எந்த ஒரு பதிலும் இல்லை இருந்து டிரைவரை பிடிச்சி இது வரைக்கும் எந்த ஒரு பதிலும் கிடைக்கல கேட்டால் வந்து இப்போ வந்து காருக்குள்ளே பையன் இறந்து கடந்திருக்கேன் அப்படின்னு ட்ரைவர் சொல்கிறாராம் இதுக்கான சரியான காரணம் என்னென்னு ஸ்கூலில் என்ன கேமராவை க கண்காணிச்சு என்ன நடந்துச்சுங்கிறத எங்களுக்கு வந்து ஸ்கூல் நிர்வாகம் சொல்லணும் அடுத்த கட்டமாக நீங்கள் என்ன செய்ய போறீங்க செய்கிறது நிர்வாகம் வந்து எங்களுக்கு தகவல் கரெக்டாக சொல்லணும் நிர்வாகம் பிள்ளைக்கு என்ன ஆச்சு ஏழு வயசு குழந்தை செகண்ட் ஸ்டாண்டர்ட் தான் படிக்கிறேன் ஏழு வயசு பிள்ளை இது பேசுறதுக்கு ஒன்றும் நடந்திருக்காது அவங்க அடிக்கிறதுக்கோ ஏத்து பேச ஏத்து பிள்ளை பேசுறதுக்கான காரணம் வயசு கிடையாது எல்லா டீச்சர்ஸும் எல்லா டீச்சர்ஸும் நாலு பிரீட் நடந்திருக்கும் எட்டு பிரீட் நடக்கும் ஒரு நாளைக்கு எட்டு பிரீட் நடக்கும் அந்த எட்டு பிரீட் டீச்சர்ஸ் கட்டாயம் அதிகாரி ஊர வரணும் ஸ்கூல்ல இருக்க பிரின்சிபால் கட்டாயம் பதில் சொல்லணும் எட்டு பிரீட்ல என்ன நடந்துச்சோ எல்லா டீச்சர்ஸும் வரணும் என்ன நடந்துச்சுங்கறத சொல்லணும் டிரைவர் கட்டாயம் வரணும் அப்பதான் இவர் என்ன பண்ணாரா இல்ல நிர்வாகம் எப்படி ஆப்ஷன் போட்டுப்பா இன்னைக்கு ஸ்கூலுக்கு போனவனுக்கு எப்படி ஆப்ஷன் வரும் ரெகுலர் ஸ்கூல் பஸ் வந்திருக்கு இன்னைக்கு பிரைவேட் ஓம் நீ வேன் தான் வந்திருக்கு என்ன காரணம் என்ன காரணம் இதுக்கெல்லாம் தெரிஞ்சே ஆகணும் ஏன் இன்னைக்கு பிரைவேட் வேன் வரணும் எ டைம் காலுக்கு வரவே இன்னைக்கு ஒன்பது இருபதுக்கே வரணும் ஏன் ஆப்ஷன் போடணும் இதுக்கெல்லாம் சரியான பதில் உயிர்ல போ உயிர்ல வந்து எல்லாருமே விளையாடுறாங்க யாருமே இந்த கிராமத்தின் சார்பில எல்லாரும் ஊர் எல்லாருமே நிக்கிற உறவினர்கள் எல்லாருமே இது வரைக்கும் எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் இல்ல எந்த ஒரு எங்களுக்கு பாதுகாப்புமே இல்ல மீறி அதுக்கு எல்லாருமே தவிக்கிறோம் எந்த ஒரு எங்களுக்கு ஒரு ஒருமே கிடையாது செத்த மூலத்தை எல்லா பக்கமும் தூக்கிட்டு அலைஞ்சு தூக்கிட்டு திரிகிறாங்க ஆனா எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் கிடையாது இதுக்கு தகுந்த பதில் கிடைக்கணும் இது மாதிரி எந்த பேரண்ட்ஸுக்கும் ஏற்படக்கூடாது எந்த ஊருக்கு ஏற்படக்கூடாது எந்த விளைவு வராம இனிமேலாவது பாதுகாக்கணும் செத்த ஆத்மா நல்லபடியா வந்து அது போய் ஆத்மா அடையணும் அதுக்கான ஒரு பதில் கட்டாயம் கிடைக்கணும் இந்த என் பேர் ராதிகா